ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அந்தப்படி இளைஞரே, மூப்பர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்களெல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
தேவன் தாழ்மையுள்ளவர்களை அதிகமாய் நேசிக்கிறார், பெருமையுள்ளவர்களுக்கோ அவர் எதிர்த்து நிற்கிறார். தேவன் பிரியப்படாத காரியங்களிலே பிரதானமானது பெருமை என்பது. பெருமையினால் வீழ்ந்த பல பிரபலமானவர்களை வேதாகமம் நமக்கு அடையாளம் காட்டுகின்றது. லூசிபர் என்பவன் காப்பாற்றும்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாக இருந்தான். அவனுக்குள் பெருமை வந்தபோதோ தன் ஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்டு பிசாசாக இன்றைக்கு மனுஷர்களுக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். பெருமை ஒரு மனுஷனுக்குள்ளே வருமானால் அவனுடைய சூழ்நிலை, அவனுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிடுகின்றது. இறுதியில் அவன் ஒருவராலும் விரும்பப்படத்தகாத மனுஷனாக மாறிவிடுகிறான். பல காரணங்களினால் மனுஷர்களுக்குள்ளே பெருமை உண்டாகிறது. நல்ல வசதி படைத்தவர்கள் ஏழைகளுக்கு முன்பாக பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றார்கள். படிப்பிலே, அந்தஸ்திலே, அழகிலே பெருமைப்படுகிறவர்கள். இப்படி அநேக காரியங்கள் மனுஷனுக்கு பெருமையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. இவைகளெல்லாம் இந்த வாழ்க்கையிலே நமக்கு தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறவைகள். நாம் ஒன்றும் இவைகளை சம்பாதித்து விடவில்லை. தேவன் நமக்கு கொடுக்காவிட்டால் எதுவும் நமக்கு இல்லை. இந்த எண்ணம் நமக்குள் இருக்குமானால் நாம் ஒருபோதும் பெருமைப்பட மாட்டோம். நான் சாதித்தது, நான் சம்பாதித்தது, என்னால் ஆனது, என்னுடைய திறமையினால் என்கிறது போன்ற எண்ணங்கள் தான் மனுஷர்களை பெருமை என்கிற பாவத்தை செய்கிறதற்கு தள்ளிவிடுகின்றது. ஒரு சபை என்கிற ஐக்கியத்திலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடு இல்லை, பெரியவன் சிறியவன் என்கிற வித்தியாசம் இல்லை. எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் எல்லா இடத்திலும் காணப்பட வேண்டியது. இந்த மனப்பான்மை தேவனாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா இருக்கிறது. ஆகவே பெருமை நம்மிடத்தில் வராதபடிக்கு மனத்தாழ்மையோடு நடந்து கொள்வோம். பிறர் நம்மை பெருமையாக பேசுகிறதுனால் நாம் உயர்ந்தவர்களாகி விடுகிறதில்லை. இப்பொழுது நம்மிடத்தில் இருக்கிற பிறர் பாராட்டக்கூடிய நற்குணம் எப்போதும் நம்மிடத்தில் இருக்கும் என்கிறதற்கு உத்தரவாதமும் இல்லை. பிறர் நம்மை உயர்த்தி பேசுகின்ற போதும் மெச்சிக் கொள்ளுகின்ற போதும் அவைகளை சார்ந்து கொள்ளுவோமானால் நாம் வீழ்ந்து விடுவோம். மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளுவோம். பெருமைக்கு இடங்கொடாமல் எச்சரிக்கையாயிருப்போம். கர்த்தர் நம்மில் சந்தோஷப்படுவார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே நாங்கள் ஒருபோதும் பெருமைக்கு இடம் கொடுக்க கூடாதென்றும் பெருமை எங்களையும் வீழ்த்திவிடும், ஆகவே ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை தாரும். பெருமைக்கு இடங்கொடாதபடி எச்சரிக்கையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.